சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது வந்துட்டு தமிழை கவனிக்கிற விஷயம் இங்கே ஈஸ்வரிக்கு பிடிக்கவே இல்லை. உடனே போஸுக்கு ஃபோன் போட்டு, டேய் போஸ், இந்த வீட்டில் என்னென்ன நடக்குது தெரியுமாடா? இந்த சேது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தமிழ்ச்செல்வி பக்கம் சாஞ்சிக்கிட்டு இருக்கான். அந்த தமிழ்ச்செல்வி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிவி, பிரிட்ஜு, வாஷிங் மிஷின்னு சொல்லிட்டு அம்புட்டு ஆடம்பர பொருளும் அந்த அவுட் ஹவுஸுக்கு வந்து இறங்கி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நீ இப்படியே புலம்பிக்கிட்டு திரி, ஆனால் எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், நான் என்னடா பண்ண முடியும், நானே இப்போ வீட்டுக்கு வெளியில் கொட்டையில் இருக்கேன், இதுக்கு மேலே நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், சரி அப்போ நீ எதுவும் பண்ணாமல் இரு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரிடா இப்போ நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், எல்லாம் அந்த அரசியல்வாதி நீதிமான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், அவன் வீட்லையா, அவன் ஒரு சரியான பிராடுக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அவன் பிராடுக்காரன்தான், நம்ம மட்டும் யோக்கியமாக்கும், பிராடுக்கு பிராடு நல்லவங்கிற மாதிரி போக வேண்டியதுதான். என்ன என்ன பண்ண சொல்ற, வசதியாக தங்க இடம் கிடைக்கல, ஊர் ஊரா தெரிய முடியல, நீயும் காசு அனுப்ப மாட்டேங்கிற, வேற வழி இல்லை, அதான் அந்த ஆளோட வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டேன். நான் கூட்டு சேர்ந்ததுக்கு முக்கிய காரணம் அந்த ராஜாங்கத்தை போட்டு தள்ளுறதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், டேய் இப்போ எதுவும் பண்ணி தொலைஞ்சிராதடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதெல்லாம் இப்போ பண்ண மாட்டேன், அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்த்து தான் பண்ணுவேன், அதுக்கு முன்னாடி இந்த தமிழ்ச்செல்வியை ஏதாவது பண்ணணும். அந்த தமிழ்ச்செல்வி என்னை கஞ்சா கேஸில் சிக்க வைக்க பார்த்தால, இப்போ அதே கஞ்சா கேஸில் அவளை நான் சிக்க வைக்கிறேன், நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரிடா என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இப்போ அந்த வீட்டுக்கு வெளியில கேட் வாசல்ல ஒருத்தன் நிப்பான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், இங்க வேகமா ஈஸ்வரி போன் பேசிக்கிட்டே போறாங்க. அங்க பார்த்தா கேட் வாசல்ல ஒருத்தன் நிக்கிறான். அவன் ஒரு பை கொடுப்பான், அந்த பையை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், ஈஸ்வரியும் பார்த்தா அந்த பையை வாங்கிட்டு வராங்க. இதுல என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட ஈஸ்வரி கேட்கவும், எம்மா அதுல கஞ்சா இருக்கு, அதை நீ என்ன பண்ண போற தெரியுமா? அந்த பைய அப்படியே அவுட் ஹவுஸுக்கு கொண்டு போய் அந்த தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு கொண்டு போற பேக் இருக்குல்ல, அந்த பேக்கில் வச்சிரு, அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்னது கஞ்சாவை பேக்கில் வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அதிர்ச்சியாகவும், எம்மா நான் சொல்றதை மட்டும் செய், அந்த தமிழ்ச்செல்வி ஜெயிலுக்கு போகணுமா வேணாமா, அவளால் நம்ம எவ்வளவு அவமானப்பட்டிருக்கோம், அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக அந்த தமிழ்ச்செல்வியை பழி வாங்க வேண்டாம், அதனால் நான் சொல்றத நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், சரிடா சரிடா நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா ஈஸ்வரி கடந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி கொண்டு போய் அந்த தமிழ்ச்செல்வி பேக்கில் வைக்கிறது, அவ எங்கேயாவது வெளியே போனா தான் நம்ம வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அந்த அவுட் ஹவுஸையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழ்ச்செல்வி வந்துட்டு அப்பத்தாவை பார்க்கறதுக்காக இங்கே ராஜாங்கம் வீட்டுக்கு வராங்க. அப்பாடா இவ கிளவிய பார்க்க போயிட்டா, அவுட் ஹவுஸில் சேதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, இப்போ போனால் அந்த தமிழ்ச்செல்வி பேக்கில் இந்த கஞ்சாவை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியை பார்த்தா பதுங்கி பதுங்கி நைஸாக அவுட் ஹவுஸுக்கு போயிட்டு தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு கொண்டு போகிற பேக்கில் அந்த கஞ்சாவை வச்சிடுறாங்க. வச்சுட்டு பேக்கெல்லாம் மூடி அதே இடத்துல வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் வீட்டுக்கு போலீஸ் வருது. போலீஸை பார்த்ததும் இங்கே ஈஸ்வரிக்கு பக்குன்னு ஆயிருது. என்ன இப்பந்தான் கஞ்சாவை கொண்டு போய் வச்சிட்டு வந்தோம், அதுக்குள்ளேயும் போலீஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரிக்கு போஸ் கிட்ட இருந்து ஃபோன் வருது. எம்மா என்ன பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், ஆமாண்டா வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நீ ஒன்றும் பதறாதம்மா, அவங்கள அங்கே அனுப்பி வச்சதே இந்த அரசியல்வாதி நீதிமான் தான், நான் தான் அந்த ஆளுகிட்ட இந்த மாதிரி கஞ்சாவை வாங்கி தமிழ் பேக்கில் வச்சிடுறேன், நீங்கள் போலீஸை அனுப்பி விடுங்க, அவளை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஐடியா கொடுத்தது. இப்போ போலீஸ் வந்துட்டு அந்த அவுட் ஹவுஸில் தேட போயிடுவாங்க, நீ ஒன்றும் பதறாத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட போஸ் சொல்லவும், சரிடா இதில் நம்ம எதுவும் சிக்கிரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா அதெல்லாம் நம்ம சிக்க மாட்டோம் பதறாத அப்படின்னு சொல்லிட்டு போஸ் போனை வச்சிடுறாரு. இங்கே போலீஸ் வந்ததும் வேகமாக சித்ராவும் ஈஸ்வரியும் போய் என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே அவுட் ஹவுஸ் எங்கம்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், அந்த பக்கம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அவுட் ஹவுஸுக்கு பார்த்தா போலீஸ் போகிறாங்க. இங்கே போலீஸ் வரதை பார்த்துட்டு என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், உங்கள் வீட்டை நாங்கள் சோதனை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சார் இது யார் வீடுன்னு தெரியுமா, அமைச்சர் ராஜாங்கம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், சார் எங்களுக்கு எல்லாம் தெரியும் சார், அமைச்சர் வீடா இருந்தா என்ன, எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அவுட் ஹவுஸில் கஞ்சா பதுக்கி வச்சிருக்கதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, நாங்கள் அதுக்காகத்தான் சோதனை போட வந்திருக்கோம், இல்லைனா நாங்கள் பாட்டுக்கு போயிடுற போகிறோம், நீங்கள் ஏன் சார் எங்களோட கடமையை செய்ய விடாமல் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சரிங்க சார் நீங்கள் தாராளமாக சோதனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா தமிழ்ச்செல்வியும் அப்பத்தாவை பார்த்துட்டு இங்கே வாராங்க. என்னங்க போலீஸ் எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஏதோ வீட்டுக்குள்ள கஞ்சா இருக்குன்னு சொல்லி தகவல் வந்திருக்காம், அதனால சோதனை பண்ண வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் இங்க நடக்கிறத மலர் பார்த்துட்டு அப்பத்தான் மோகனா எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. கூடவே ராஜாங்கம் சன்னாசி எல்லாரும் வரவும், என்ன சேது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. தெரியலப்பா, வீட்டுக்குள்ள கஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தகவல் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, வணக்கம் சார், தப்பா எதுவும் எடுத்துக்கிடாதீங்க, எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, இந்த மாதிரி ராஜாங்கம் அவங்களோட அவுட் ஹவுஸில் கஞ்சா பதுக்கி வச்சிருக்கதா தகவல் வந்திருக்கு, அதுக்காகத்தான் நாங்கள் இங்கே சோதனை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம், நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் சோதனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கவும், நீங்கள் உங்களோட வேலையை தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. அப்பந்தான் அப்பத்தான் வந்துட்டு, என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவுட் ஹவுஸில் அதுவும் எங்கள் வீட்டில் எப்படியா கஞ்சா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், உடனே ராஜாங்கம் வந்துட்டு, ஆத்தா கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. இங்கே போலீஸ்காரங்க எல்லாம் அவுட் ஹவுஸில் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் செக் பண்ணுறாங்க, ஒன்றும் கிடைக்கல. கடைசியாக தமிழ்ச்செல்வி பேக்கை செக் பண்ணுறாங்க. பார்த்தா அதுக்குள்ள கஞ்சா இருக்கு. இதை பார்த்ததும் தமிழுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. சேதுவும் அதை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. சேது தமிழை பார்க்கவும் தமிழ் சேதை பார்க்கவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாச்சி இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தா கிட்ட வந்து சொல்லவும், கொஞ்சம் பொருடி, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் இந்த பேக் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், உடனே தமிழ்ச்செல்வி வந்துட்டு, சார் அது என்னோட பேக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், உங்களோட பேக்கா, இதில் எப்படி கஞ்சா வந்துச்சு, அப்போ நீங்கள் தான் கஞ்சா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, ஐயா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ யாரு தெரியுமா, இந்த வீட்டு மருமக அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரிங்கம்மா இந்த வீட்டு மருமகளாக இருந்தாலும் எங்களுக்கு வந்திருக்கிற தகவலின் அடிப்படையில் நாங்கள் வந்து சோதனை பண்ணதில் இந்த கஞ்சா கிடைச்சிருக்கு. இவங்களோட பேக்கில் தான் கஞ்சா இருக்கு. சாரி சார், நாங்கள் இவங்களை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் இங்கே தமிழுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு இதை பார்த்துட்டு மனசுக்குள்ள அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதை பார்த்துட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் சந்தோஷம் தாங்கலை, மனசெல்லாம் அப்படியே குளு குளுன்னு இருக்கு. அப்பாடா, இவளை இப்பவே கூட்டிட்டு போய் ஜெயிலில் போட்டு அப்படியே தூக்குல தொங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரையை பார்த்தா மனசுக்குள்ள கொந்தளிச்சு போய் கிடக்காங்க. இங்க சேது வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாரு, சார் இவங்க பேக்ல இருந்துச்சுன்னா அதுக்காக இவங்க தான் வச்சிருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இவங்க பேக்கில் வேற யாராவது வச்சிருக்கலாம்ல. இவங்க காலேஜுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, காலேஜில் இருக்கிற யாராவது கூட இவங்க பேக்கில் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், சார் நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாம் சரிதான், ஆனால் நாங்கள் எடுத்திருக்கிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, இவங்க தங்கி இருக்கிற இடத்துல வச்சு இவங்க பயன்படுத்துகிற பேக்கில் தான் இருந்திருக்கு. அப்போ இதில் இவங்களுக்கு தொடர்பு இல்லாமையா இருக்கும், எங்களுக்கு இவங்க மேலே சந்தேகம் இருக்குது சார், அதனால் நாங்கள் இவங்களை இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும் வேற வழியே இல்லாமல் ராஜாங்கமும் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. ஆனால் யாரும் எதுவுமே கேட்குற மாதிரி தெரியல. தமிழ்ச்செல்வியை ஜீப்பில் ஏற்றி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே சேதுவை பார்த்தா தமிழையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. தமிழும் சேதுவையும் அப்பத்தாவையும் பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அதே சமயம் இங்கே ராஜாங்கத்துக்கு மனசே சரியில்லை. தமிழ்ச்செல்வியை இந்த மாதிரி போலீஸ் வேனில் கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. இங்கே மோகனா பார்த்துட்டு அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மலர் வந்துட்டு அப்பத்தா கிட்ட, அம்மாச்சி தமிழ் அப்படியெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டா அம்மாச்சி, உங்களுக்கே தெரியும் தமிழை பற்றி, என்ன அம்மாச்சி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் கேட்கவும், எனக்கும் தெரியும்டி அவளை பற்றி, ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியலையே, யாரோ சதி பண்ணுறாங்க, அவ அப்படிப்பட்டவளே கிடையாது, எனக்கு என்னமோ அவ காலேஜில் படிக்கிற யாரும் இந்த மாதிரி பண்ணி அவளை சிக்க வச்சிருப்பாங்களோன்னு தெரியலையே, ஐயா ராஜாங்கம் ஏதாவது பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஆத்தா ஒரு வக்கீலை வச்சு எதா இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. சன்னாசி நம்ம வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், அடுத்து பார்த்தா சேது, ராஜாங்கம், சன்னாசி, வக்கீல் 4 பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்காங்க.